பொறுமை கலர்ஃபுல் கலெக்ஷன் ட்ரெண்டிங் ஃபேஷன்ஸ் தி சென்னை சில்க்ஸ் இன் ஆஹா ஓ ஹோடி சேல் 50% வரை தள்ளுபடி அழகு தரும் மூலிகைகள் ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வர்மாஸ் நாடு முதலமைச்சர் எங்களுடைய தலைவர் தலைமை அவர்கள் துவக்கி வைத்திருக்கிறார்கள் இந்த திட்டத்தினுடைய நோக்கமே ஒரு பகுதியிலே வசிக்கின்ற பொதுமக்களிடத்தே அதிகாரிகள் சென்று கோரிக்கை மனுவை பல வினாக்கள் தாங்கிய அடங்கிய மனுவை தந்து அந்த மனுவிலே நீங்கள் என்னென்ன அரசிடம் உங்களுடைய கோரிக்கையை வைக்க விரும்புகிறீர்கள் என்கின்ற அந்த வினாவை பெற்று அதற்கு நாற்பத்தைந்து தினங்களுக்குள் அவர்களுடைய இல்லம் தேடி சென்று அவர்களுக்கான பதிலை தருகிற திட்டம்தான் உங்கள் வீடு தேடி அரசு என்கின்ற மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களுடைய கொண்டு வந்திருக்கிற உங்களுடன் சாரி என்கின்ற திட்டமாகும் இது மக்களுக்கு பயனுள்ள திட்டம் ஏனென்றால் ஒவ்வொரு பகுதியிலேயும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர்களை ஒரு இடத்திலே ஒன்று சேர்த்து அவரிடத்திலே மனுக்களை கொடுத்து அந்த மனுக்களை பூர்த்தி செய்து அதன் மூலமாக அவர்களுக்கான விடைகளை அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றித் தருவதற்காக வீடு தேடி செல்லுகிற திட்டமாக இந்த திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் தமிழ்நாடு என்பது தலைவர் தளபதி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கே தந்திருக்கிற மிகப்பெரிய மிகச்சிறந்த திட்டமாகும் அது ஒவ்வொரு வீடு தோறும் கழகத் தோழர்கள் சென்று அந்த வீட்டிலே இருக்கின்ற இந்த ஆட்சியிலே நீங்கள் ஏதாவது பயனடைந்திருக்கிறீர்களா என்ன பயனடைந்திருக்கிறீர்கள் என்கின்ற கேள்விகளை கேட்டு அதற்கு பிறகு நீங்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்திலே உங்களை இணைத்து கொள்ள விரும்புகிறீர்களா என்று கேட்டு அவர்களுடைய அலைபேசி எண்ணை வாங்கி அதன் மூலமாக தலைமைக்கு அனுப்பி அங்கே இருந்து ஓடிபி எண்ணை பெற்று அதற்கு பிறகு அவர்களை உறுப்பினராக சேர்க்கிற திட்டம் தானே தவிர இது போலி உறுப்பினர்களை சேர்க்கின்ற திட்டம் அல்ல ஒவ்வொருவரும் மனம் உவந்து இந்த அரசு செய்திருக்கின்ற பல்வேறு சாதனைகளை உணர்ந்து இன்றைக்கு இந்த திட்டத்திலே எங்களையும் திராவிட முன்னேற்றக் கழகத்திலே இணைத்துக் கொள்ளுங்கள் நாங்கள் தலைவர் தளபதிக்கு பின்னாலே இருந்து தமிழ்நாட்டுக்காக தொண்டாற்ற விரும்புகிறோம் என்று சொல்லி தங்களை இணைத்துக் கொள்ளுகிற திட்டமாக இந்த திட்டம் இன்றைக்கு சிறப்போடு செயல்பட்டு சென்று உறுப்பினர்கள் சேர்க்கக்கூடிய தைரியம் வேண்டும் ஒரே இடத்துல இருந்து கொண்டு உறுப்பினர்களை சேர்ப்பது என்பது அந்த இயக்கத்தினுடைய பலவீனம் எங்களிடத்தில் பலம் இருக்கிறது வீடு வீடாக தேடி சென்று மக்களை சந்திக்க தொண்டர்கள் இருக்கிறார்கள் அவர்களிடத்திலே கேள்விகள் கேட்பதற்கான கேள்விகள் எங்களிடத்தில் இருக்கின்றன நல்ல பதிலை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது இது பலமான திட்டம் எடப்பாடி பழனிசாமியை போல இது பலவீனமான திட்டம் அல்ல அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய உறுப்பினர்கள் எண்ணிக்கை சரிந்து கொண்டே வருகின்ற காரணத்தாலே பரிதாபத்துக்கு இதிலிருந்தே மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த ஆட்சியினுடைய திட்டங்கள் சான்றாக அமைந்திருக்கின்றன ஒவ்வொன்றும் மக்களை தேடி சென்று மக்களுக்கான பலனை தருகிற திட்டங்களாக இவை அமைந்திருப்பதால் எடப்பாடி பழனிசாமியால் அதை தாங்கிக் கொள்ள இயலவில்லை ஆகஸ்ட் மாதம் வரைந்த உரிமை தொகை கொடுப்பாங்க அதுக்கு மேலே தர மாட்டாங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மகளிர் விரும்பும்படி நாங்கள் வந்து இந்த உரிமைத் தொகையை கூட தர கொடுப்போம் எடப்பாடி சொல்றாரு ஆகஸ்ட் மாதம் அல்ல தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்று எல்லா ஆண்டுகளிலேயுமே எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள்தான் தான் தொடர்ந்து மகளிர் உரிமைத் தொகையை தருவார் மகளிர் உரிமைத் தொகையை எடப்பாடி பழனிசாமி தர நினைத்திருந்தால் தான் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது தந்திருக்கலாம் இப்பொழுது தேர்தலுக்காக எதை வேண்டும் என்றாலும் சொல்லுவார் அவர் செய்ய மாட்டார் நாங்கள் சொல்வோம் செய்வோம் அதாவது இயற்கை வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு வருகின்றன என்பது சொல்லுவது தவறான ஒரு குற்றச்சாட்டு வெளி மாநிலங்களுக்கு இங்கே இருந்து இயற்கை வளங்கள் கிரீன் ஃபண்ட் ஐம்பது சதவீதம் செலுத்தி கொண்டு செல்லப்படுகிறது தமிழ்நாட்டுக்குள்ளே இயற்கை வளங்களை கொண்டு செல்வதற்கு பத்து சதவீத மைன் ஃபண்டும் பத்து சதவீதம் கிரீன் ஃபண்டும் விதிக்கப்படுகிறது அதே கேரளாவுக்கோ கர்நாடகாவுக்கோ ஆந்திராவுக்கோ கொண்டு செல்லப்பட வேண்டும் என்று சொன்னால் பத்து சதவீதம் மைன் ஃபண்டும் அதே போல ஐம்பது சதவிகிதம் அங்கே கிரீன் ஃபண்டும் விதிக்கப்படுகிறது கடத்து செல்ல அனுமதிக்கப்படுவதில்லை வார்டரில் எங்களுடைய துணை இயக்குநர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் அதே போல் அங்கே இருக்கக்கூடிய வருவாய்த்துறை காவல்துறை இவையெல்லாம் இருந்து நடத்தப்படுகிற லாரிகள் பறிமுதல் செய்யப்படுகின்றன பர்மிட்டோடு செல்கிற லாரிகள் அனுமதிக்கப்படுகின்றன வெளி மாநிலத்துக்கு நாங்கள் டிரான்சிட் பர்மிட் தந்து கொண்டிருக்கிறோம் அதாவது எடப்பாடி பழனிசாமி நான் தான் என்னுடைய தலைமையில கூட்டணி நான் தான் முதலமைச்சருங்கிறாரு ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அது பேசி முடிவு செய்யப்படும் என்கிறது அங்கே முரண்பாடு அவளிடத்தில் இருக்கிறதா எங்களிடத்தில் இடத்துல இருக்கிறதா என்பதை நீங்களே யோசித்து பாருங்கள் அஜித் சேலத்தில் வந்து அஜித் வாரத்தில் தமிழகத்திற்கு இருபத்தி நாலு மரணங்கள் வந்து திமுக அரசு புறப்பட்டுதான் இருந்திருக்கு ஒருத்தருக்கு அரசியலுக்காக சாரி கேட்டிருக்காரு ஒவ்வொருத்தருடையும் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் சாரிக்கணும் விஜய் வந்து விமர்சனம் அதாவது அவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னாலும் கூட ஒரு குடும்பத்திலே ஒரு துக்கம் நிகழ்ந்து விட்டால் அங்கே வருத்தம் தெரிவிப்பது என்பது மனிதாபிமானம் அந்த மனிதாபிமானம் மிக்க முதலமைச்சர் தான் எங்களுடைய முதலமைச்சர் குருவிகளைப் போல சுட்டுவிட்டு எனக்கு தெரியாது என்று சொல்லுகிற எடப்பாடி பழனிசாமியை போன்ற முதலமைச்சர் அல்ல எங்களுடைய முதலமைச்சர் எங்கே யார் தவறு செய்தாலும் தன்னுடைய கட்சிக்காரன் தவறு செய்தாலும் அவனுக்கு தண்டனையை தருகிற முதலமைச்சர் தான் எங்களுடைய முதலமைச்சர் குற்றவாளிகள் இந்த ஆட்சியிலே தப்பிக்கக்கூடாது தவறு செய்தவன் தண்டிக்கப்பட வேண்டும் அவனுக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் இந்த ஆட்சியினுடைய நோக்கம் அதை அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்திலேயே ஐந்து மாதத்திலேயே நாங்கள் தீர்ப்பை பெற்றுத் தந்திருக்கிறோம் அதை போல ஒவ்வொன்றிலும் நிச்சயமாக வருவதற்கு முன்னாலே சிலவற்றை தடுக்க முடியாது என்றாலும் வந்த பின்னர் விரைந்து நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்று தருவது என்பது இந்த ஆட்சியினுடைய மிகச்சிறந்த சாதனை என்பதை எங்களால் சொல்லிக் கொள்ள முடியும் மற்ற மாநிலங்கள்லாம் இந்த மாதிரி எதுவும் நடக்கிறதே கிடையாது அப்படி ஆற போட்டுருவாங்க வந்து அதிமுக நடந்த அதாவது பாரதிய ஜனதாவின் சி டீம் என்று முதன் முதலாக சொன்னவன் நான் தான் இன்றைக்கும் அதைத்தான் சொல்லுகிறேன் அவர்களுடைய சி டீம் அந்த டீம் எனவே அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை அவர் நிச்சயமாக அவர்களை பற்றியெல்லாம் விமர்சிக்க மாட்டார் திராவிட முன்னேற்றக் கழகத்தை விமர்சிப்பதற்காக பாரதிய ஜனதாவினாலே மறைமுகமாக உருவாக்கப்பட்ட ஒரு சி டீம் தான் நாங்கள் அவரை இக்னோர் செய்கிறோம் அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை எங்களுடைய ஆட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பாரதிய ஜனதாவோட எந்த காரணத்துக்காக கூட்டணி வச்சுக்கணும் கூட்டணி வைத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் எங்களுக்கு என்ன இருக்கிறது அவர்களுக்கும் அஇஅதிமுகவுக்கும் கூட்டணி என்று பேசியிருக்கிறார்கள் அதற்குப் பிறகு ஏன் நாங்கள் போய் அதில் நுழைய வேண்டும் மூக்கை நுழைக்க வேண்டும் எங்களுடைய கூட்டணி பலமாக இருக்கிறது மற்றவர்கள் எங்கள் கூட்டணியை கண்டு பயந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த சூழ்நிலையிலே நாங்கள் ஏன் அவர்களிடத்தில் போக வேண்டிய அவசியம் இருக்கிறது இதையெல்லாம் நீங்கள் தான் எண்ணி பார்க்க வேண்டும் எங்கள் கூட்டணி பலமான கூட்டணி வெற்றி கூட்டணி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்கக்கூடிய கூட்டணி எங்களுடைய கூட்டணி தான் இரவு நிச்சயமாக வெல்லும் கூட்டணியாக அது இருக்கும்

புதிய தள்ளுபடி அழகு தரும் மூலிகைகள் ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்